வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். எவர் சென்டாய் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஆட்கள் தேவை என இன்றைய நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். என்னென்ன பணியிடங்கள் என காண்போம். Structural steel fitter, structural steel fabricator, welder MIG and 3G 4G, grinder, gas cutter. இது ஒரு வாக்கின் இன்டர்வியூ ஆகும். நேர்முக தேர்வு நாள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 5 மணி வரை. இடம் hotel Ramyas, William road, Trichy 1, near central bus stand. தொலைபேசி எண்கள் 812 254 85 58 மற்றும் 944 44 15 688 மற்றும் 044 407 01 234. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். நேர்முகத் தேர்வு நடக்கும் இடம் hotel Ramyas, Trichy, near central bus stand. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை காண்போம். இதுவும் நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தி ஆகும். Wanted office executive for customer service department, knowledge in product and dispatch, experience 3 to 5 years. Email rubainhr@gmail.com. WhatsApp number 994 37 93 838. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.